நண்பர்களே, RVM auto consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற ரூட்டில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் வடக்கு 1 கிலோமீட்டர் கோலாத்து கோம்பை டோட்லா பால் டைரி பேக் சைடு இந்த நம்ம இடம் பாயிண்ட் இருக்குது. சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா சேலம் அயோத்தியப்பட்டினம் ரயில்வே கேட்டு ராமர் கோயில் அரூர் ரோடு போயிட்டு நேராக வரணும். ராமர் கோயிலேருந்து கருமந்துறை பேலூர்னு போட்டிருக்கோம். ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டு 1 கிலோமீட்ரு. நம்ம சொந்த பந்தங்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. இன்றைக்கி நேற்று ஒரு எக்ஸல் டியூட்டி போட்டிருந்தேன். அதில் ஒரு வண்டி கொடுத்துட்டேன். போட்டிருந்த வண்டியில் அந்த செல்ஃப் வண்டி கண்டிப்பாக வந்து அது புக்கிங் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு சாதா எக்ஸல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம பொண்ணுங்க, தங்கச்சி, அக்கா தங்கச்சி, நம்ம ஸ்கூலுக்கு விட்றதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு கம்மி பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு சூப்பராகவும் குவாலிட்டியாகவும் ரேட்டு கம்மியாகவும் தரேன். வாங்க வீடியோ குழப்பம் நண்பர்களே. இந்த எக்ஸல் சூப்பர் எக்ஸல் வந்து 2010 மாடலு, சூப்பர் எக்ஸலு, கம்போர்ட்டு, நீட்டு சீட்டு, சிங்கிள் சீட்டாக வர்றது சூப்பர் எக்ஸலு. வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜின் அவ்வளோ பக்காவாக இருக்குது. டயர் வந்து எம்ஆர் புது டயரு. வண்டி செல்ஃப் சாரி கிக் செட்டு தான் ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டியில் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி லைட்டு பாருங்கள். இண்டிகேட்டர் உங்களுக்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். இண்டிகேட்டர் பார்த்துக்கலாம். வண்டி சூப்பராக இருக்குது நண்பர்களே. வண்டி அவ்வளோ பர்ஃபார்மன்ஸு ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி பாருங்கள், வண்டி வந்து கிட்ட காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் நண்பர்களே பாருங்கள், டயர் பாருங்கள், ஒரிஜினல் டயரு பக்காவாக இருக்கும். TN 28 AF 5839 அந்த வண்டியோட நம்பரு. வண்டி அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள். வண்டியில் எந்த குறைபாடும் இருக்காது. வண்டி தெளிவாக ரெடியாக இருக்குது. நம்பர் காமிக்கிறேன் நண்பர்களே. நம்ம ஒரு சொந்த பந்தங்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து சொந்த பந்தங்கள் அனைவரும் உங்களுக்கு தான் சொல்கிறேங்க. வண்டி வந்து சூப்பராக இருக்கும். சிங்கிள் சீட்டு கேட்டிருந்தீங்க நிறைய நண்பர்கள். கண்டிப்பாக வண்டி விட்டுறாதீங்க. வீடியோ போகிற டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ சின்ன சுருக்கமாக பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நல்லாவும் காமிச்சிட்றேன். பம்பர்லாம் எல்லாமே புதுசு போட்டிருக்கேன். டயர் பேக் டயரும் பக்காவாக இருக்கும் பாருங்கள். பேக் டயர் பட்டனை கொண்டு போகிறேன். வண்டியோட அவுட்லுக் பார்த்துட்டிங்க. நண்பர்களே, வண்டி உங்களுக்கு காமிச்சிட்டேன். அவுட்லுக் எல்லாமே சுற்றி காமிச்சிருக்கேன் நண்பர்களே. கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுருக்கமாக வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்போவுமே நம்ம சொந்த பந்தங்கள் அனைத்து நண்பர்களும் நம்ம வீடியோவை பார்த்துருந்து காத்திருந்து உடனே உடனே புக் பண்ணிக்கிறீங்க. இதுவும் அந்த மாதிரி ஒரு தெளிவான வண்டி. மறுபடியும் பாருங்கள், ஒரே அடியில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டி ஹாரனு எல்லாமே பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்து பக்காவாக இருக்கும். இண்டிகேட்டர் லைன் பார்க்கணும், பார்த்து கொடுத்துட்றேன் நண்பர்களே. அதான் மற்றபடி வண்டி யமகா ஓட்டுற மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டி ஆஃப் பண்ணிடுறேன்.
உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களை விட்டுட்டு வரதுக்கு, ஒரு தண்ணி குடம் கொண்டு வரதுக்கு, போகிறதுக்கு வரதுக்கு எல்லாமே வந்து இந்த கம்ஃபர்டபுளான வண்டி, சிம்பிளாக இருக்கும் வண்டி. சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த வண்டி பாருங்கள், 2010 மாடலு, ஒரே ஓனரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,500 கேட்குறேன். நெகோசியபிள் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா உடனே எடுத்துருங்க. கண்டிப்பாக வேணால் புக் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். எங்கே இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்கள் எங்கே எந்த கேரளாவில் இருந்தெல்லாம் கேட்குறீங்க, அதே மாதிரி கர்நாடகாவிலேருந்து கேட்குறீங்க. நான் ஏற்கனவே போன தடவை வந்து சவுதியிலேருந்து நம்ம நண்பர்கள் போட்டு விட்ருந்தேன். இந்த ஸ்லிப் எல்லாமே உங்களுக்கு ஆதாரத்தோட பக்காவாக எங்கெங்கே என்னென்ன கொடுத்தோங்கிறது உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிப்பேன். டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக காமிக்கிறேன் நண்பர்களே. நம்ம சொல்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம RVM auto கன்சல்ட்டிங்லாம் பழைய வண்டி எப்படி வாங்கணும், நம்ம பயப்பட தேவையில்ல, எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக. பாருங்கள், டயர்லேருந்து எல்லாம் காமிச்சுன்னா 10 மாடலு பக்கா கண்டிஷனில் இருக்குது. XL super, single சீட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வண்டி அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குது நண்பர்களே. வண்டியை விட்டுறாதீங்க. இதுக்கு அடுத்தபடியாக எக்ஸல் கம்போர்ட் வருது. அதே மாதிரி ஹெவி டியூட்டி 16 வருது, 13 இருக்குது. அதை தொடர்ந்து வீகோ இருக்குது, ஆக்டிவாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நம்ம ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம இந்த இடத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆண்ட முடிந்த நல்லபடியாக உங்களுடைய ஆதரவு எல்லாமே மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கொடுக்குறீங்க. என் மேலே இருக்கிற நம்பிக்கையில், உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் மறுபடியும் முழுக்க முழுக்க இன்னும் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் வண்டி எனக்கு இன்னும் சூப்பராக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமும் கூட. எடுத்தோம் கவுத்தோம் இது ஒரு தொழிலாவோ காசாவோ நான் பார்க்காம நல்லபடியாக நல்ல மக்களை நிறைய பேர்த்த உங்களை சம்பாரித்து வச்சுருக்கேன். அது மாதிரி நான் செய்யணும் மனசாட்சியோட பக்கா கண்டிஷனில் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க யாரும் பயப்பட தேவையில்ல. பழைய வண்டி வாங்கணுன்னா நிறைய பேர் அங்கே வாங்கலாமா, இங்கே வாங்கலாமா, டியூ போடலாமா, ஓசு வண்டி வாங்கிட்டு போய்ட்டு ஒன்று சொல்லுவாங்களா, அதெல்லாம் எதுவுமே வேணாம். வாங்க, நான் உங்களுக்காக இருக்கிறேன். உங்களுக்காக கண்டிப்பாக நான் வண்டி தரேன். எந்த விலையாக இருந்தாலும் நான் அனுசரித்து உங்களுக்கு வண்டி கொடுக்க தயாராக இருக்கிறேன். தெளிவாக கொடுக்க தயாராக இருக்கிறேன். நல்ல வண்டியாக இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும்னா வந்துருங்க நம்ம பக்கம். RVM auto consulting Velmurugan. நான் அதை சொல்லிக்க பெருமைப்படுறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் கொடுத்துக்கிற ஆதரவு அப்படி இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் செஞ்சு தரேன் நண்பர்களே. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. நன்றி.